கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் இரண்டு மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாம் ஆண்டு பயிற்சி மாணவி பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்து கொல்கத்தாவில் கடந்த நான்கு நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு எதிரே இரண்டு மணி நேரம் பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெண் மருத்துவர் கொலைக்கு காரணமானவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது.
ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்ற ஒரு ஆக்ட் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்லிமெண்ட் செக்ஷன்ல பில்லா வச்சப்போ எங்களுக்கு அது வந்து பாஸ் ஆகல. அதுல வந்துட்டு டாக்டர்ஸ்க்கு எதிர்க்க நடக்கிற அநீதியை வந்துட்டு தட்டி கேட்கிற அளவுக்கான ஆஹ் சில லாஸ் எல்லாம் அதுல நாங்க வந்துட்டு ஃபார்மேட் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு அப்புறம் இருக்க பார்லிமெண்ட் செஷன்ல எங்களுக்கு அதை வந்து பாஸ் பண்ணாங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப ஆஹ் நாளடைவில் அது வந்துட்டு ஒரு நல்லதா இருக்கும். ஏன்னா உலக நாளடை நாடடைவுகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க டாக்டர்ஸ் தான் நிறைய பேர் போயிட்டு வேலை பார்க்குறாங்க. ஸோ எல்லாருமே கேட்பாங்க, ஏன் இங்கே இருக்க டாக்டர்ஸ் வந்து படிச்சுட்டு அங்கே போயிடுறாங்க, ஏன் இங்கே இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். இங்கே உண்மையாவே இங்கே இருக்க பெண் டாக்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக உணரலை.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.